சேட்டை செய்வோம் சேட்டை செய்வோம் நோட்டை கிழிப்போம். சேட்டை செய்வோம் சேட்டை செய்வோம் நோட்டை கிழிப்போம். பாட்டை படிக்க பாட்டை படிக்க பக்கம் பார்ப்போம். பாட்டை படிக்க பாட்டை படிக்க பக்கம் பார்ப்போம். வெக்கமில்ல ரோசமில்ல வெக்கமில்ல ரோசமில்ல சாதிக்க வருவோம். வெக்கமில்ல ரோசமில்ல அட வெக்கமில்ல ரோசமில்ல சாதிக்க வருவோம். பட்டம் வாங்கி பட்டம் வாங்கி சட்டம் செய்வோம். பட்டம் வாங்கி பட்டம் வாங்கி புது சட்டம் செய்வோம். தெருவெல்லாம் பூமாரி பொழியும். தெருவெல்லாம் பூமாரி பொழியும். தெருவெல்லாம் பூமாரி பொழியும். பக்கத்து தெருவெல்லாம் பூமாரி பொழியும். வருவதெல்லாம் வரட்டும் வருவதெல்லாம் வரட்டும் பெறுவது வெற்றி. வருவதெல்லாம் வரட்டும் சோதனை வருவதெல்லாம் வரட்டும் பெறுவதெல்லாம் வெற்றி. சாராயம் குடிக்க சாராயம் குடிக்க சந்ததி பாழாகும். சாராயம் குடிக்க சாராயம் குடிக்க வரும் சந்ததி பாழாகும். நாட்டை காக்க நாட்டை காக்க சேட்டை செய்யும் பிள்ளைகளே. நாட்டை காக்க நாட்டை காக்க சேட்டை செய்யும் பிள்ளைகளே. காட்டை காக்க காட்டை காக்க மழை பெறுவோம். காட்டை காக்க காட்டை காக்க நல்ல மழை பெறுவோம். புயல் வெள்ளம் புயல் வெள்ளம் மாயமாகும். புயல் வெள்ளம் புயல் வெள்ளம் எல்லாம் மாயமாகும். வயல்வெளி கழனி மேடு வயல்வெளி கழனி மேடு ஆரவாரம் பூக்கும். வயல்வெளி கழனி மேடு வயல்வெளி கழனி மேடு புது ஆரவாரம் பூக்கும். ஆடுவோம் பாடுவோம் ஆடுவோம் பாடுவோம் அவதாரம் எடுப்போம். ஆடுவோம் பாடுவோம் ஆடுவோம் பாடுவோம் புது அவதாரம் எடுப்போம். வாங்க பிள்ளைகளே வாங்க வாங்க பிள்ளைகளே வாங்க. தாங்கும் சக்தியே நீங்க தாங்கும் சக்தியே வாங்க. தரணியெல்லாம் நீங்களே.